திருப்பாவையாகிறது இப்பாட்டிரே, மொத்த திருப்பாவைக்கு நிகரானது இந்த ஒரு பாடல் என்று பதினைந்தாவது பாசுரத்துக்கு ஆச்சாரியர்கள் விளக்கம் வழங்கி இருக்கிறார்கள். அற்புதமான பாட்டு. பத்தாவது தோழி, அடியார்களின் கூட்டத்தை காண விரும்பும் தோழி, அவர் அவளை எழுப்பும் விதமாக இந்த பாட்டை ஆண்டாள் அருளியிருக்கிறாள். இந்த பாசுரமே பார்த்தா நாடக வடிவிலே ஒரு உரையாடல் கான்வர்சேஷன் ஃபார்மேட்ல அமைந்திருக்கிறது. எல்லே இளங்கிளியே இன்னமுறங்குதியோ, சில்லென்றழையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயெறிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். அதாவது முன் வீட்டுல பங்கைய கண்ணானை பாடுன்னு சொன்னா இல்லையா, அதை கேட்டுட்டு இவ அப்படியே பார்த்தா கிளி போல, இளம் கிளி போல பாடிக்கொண்டு இருக்கிறாளாம். அதனால அதை கேட்டதுமே எல்லே ஆச்சரியம், எல்லே என்ன ஒரு வியப்பு, இளம் கிளியே இளம் கிளி போல நாங்கள் சொன்னபடி பங்கைய கண்ணானை பாடுன்னு அந்த வீட்டுல சொன்னோம், அதை கேட்டு நீ அழகாக பாடுகிறாயே, இன்னும் உறங்குதியோ, எங்களிடம் இன்னும் நீ சேராமல் இருக்கலாமா, கண்ணனை பற்றி பாடிக்கொண்டுதான் இருக்கிறாய், அப்ப இது உறக்கம் இல்ல, கண்ணனை தியானிக்கிறாய், எங்களோடு சேராமல் இருக்கலாமான்னா. அந்த பெண் பதில் சொன்னா, சில் என்று அழையேன் மின், இப்படி பாடிக்கொண்டிருக்கும் போது நடுவில் வந்து தொந்தரவு செய்யாதீர்கள். ஏன்னா பகவானை பத்தி பாடும்போது இடைஞ்சல் பண்ணக்கூடாது. நங்கை மீர் பெண்களே போதருகின்றேன், நானே வரேன், இப்பதான் நான் பாடுறேன் இல்லையா, பாடி முடிச்சுட்டு அப்புறம் வரேன், போயிட்டு வாங்கோன்னா. நான் சொன்னா, வல்லை நீ ஜோடித்து பேச வல்லவள், நல்ல வாயாடி, உன் கட்டுரைகள் நீ பேசக்கூடிய அந்த கட்டுக்கதைகள்லாம் பண்டே உன் வாயறிதும், நீ எப்படி இதெல்லாம் பேசுவ, உன் கட்டுக்கதைகள் ஜோடிப்பது எல்லாம் எங்களுக்கு முன்னாடியே தெரியும்னா. அவளுக்கு கோபம் வந்துருத்து. வல்லீர்கள் நீங்களே, அதெல்லாம் கிடையாது, நீங்கள் தான் வாயாடின்னா சொல்லிட்டு யோசித்து பார்த்தாலாம், இறை அடியார்கள் நம்ம மீது பழி சொன்னால் நாம தப்பே பண்ணாட்டாலும் கூட ஆமா சுவாமி அடியன் தான் பண்ணேன், தெரியாம பண்ணேன்னு சொல்லி விழுந்து சேவிச்சு அவள்கிட்ட மன்னிப்பு கோரிடணுமோ. ரூக்ஷாட்சராணி சிண்வன்வை ததா பாகவதேரிதான் பிரணாம பூர்வகம் க்ஷாந்தியா யோவதேத் வைஷ்ணவோஹி சஹா. அடியார்கள் பழி சொல்லிட்டானா தப்பே பண்ணாட்டாலும் ஆமா சுவாமி அடியன் தான் பண்ணேன், தெரியாம பண்ணேன்னு சொல்லி விழுந்துடணுமா. ஏன்னா இறை அடியார்கள் நம்மை திட்டினாலும் ஏன் சாபமே கொடுத்தாலும் கூட அது நமக்கு கடைசியில ஏதோ ஒரு விதத்தில் நன்மைதான் செய்யும். அதனால இவ என்ன பண்ணா, நானே தான் ஆயிடுக, இல்ல உங்களை போய் வாயாடின்னு சொல்லிட்டேன் தப்பு, நானே தான் ஆயிடுக, நான் தான் வாயாடின்னா. இது பெரிய வாழ்க்கை பாடம். எந்த ஒரு தப்பு நடந்தாலுமே ஆம், அதில் நம் பங்கு என்னன்னு பாக்குறதுக்கு நாம பழகிக்கணும். யூஸ்வலா என்ன பண்ணிடுவோம், ஒரு தப்பு நடந்ததுன்னா இது அவர் காரணம் இவர் காரணம் இன்னொருத்தர் தலையில போட்டுட்டு போயிடுறோம். பரதன் இருக்கானே, அவன் சொல்றான், நமந்தராயாகா, ராமன் காட்டுக்கு போனதுக்கு கூனி காரணம் கிடையாது, ஏன்னா தன் எஜமானிக்கு நல்லது செய்யணும்னு அவன் நினைச்சா. நச்ச மாத்துரஸ்யாகா, கைகை மீதும் தப்பு கிடையாது, ஏன்னா எந்த ஒரு தாயும் தன் மகன் நன்னா இருக்கணும்னு நினைச்சா தப்பு கிடையாது. தோஷோன ராக்யஹா, தசரதன் மீதும் தப்பு கிடையாது, ஏன்னா தான் கொடுத்த வாக்க காப்பாத்தணும்னு நினைச்சான். நச்ச ராகவசிய, ராமன் மீதும் தப்பு கிடையாது, அப்பா பேச்ச கேட்டு நடந்தான். அப்ப யார் மேல தப்புன்னா பரதன் சொன்னான், ஒரு பாபமும் அறியாத பரதன் சொன்னா, மத்பாபமேவாத்திர நிமித்தமாசீத் வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்ய. என் பாபம் எல்லாம் நான் மட்டும் எங்க மாமா வீட்டுக்கு போகாம இருந்தா இவ்வளவு குழப்பம் நடந்திருக்குமா? ஏன் பரதன்னு நான் ஒருவன் பிறக்காமலே இருந்திருந்தால் எனக்காக எங்க அம்மா இந்த ராஜ்யத்தை ஆசைப்பட்டிருப்பாளா? ராமன் காட்டுக்கு போயிருப்பானா? நான் பிறந்து இத்தனையும் நடந்து விட்டதேன்னு பரதன் வருந்தினான். அப்போ நம்ம செஞ்ச தப்பையே நான் செஞ்சேன்னு ஏத்துக்க மாட்டேங்கிறோம். ஆனா செய்யாத தப்பா இருந்தாலும் நானே தான் ஆயிடுகன்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் அந்த அளவு வரலைனாலும் ஒரு தப்புல நம் பங்கு என்னன்னாவது நாம் பார்க்க வேண்டும். இப்ப நாம அடிக்கடி சொல்றோம் முள்ளு குத்தி எடுத்துன்னு. எங்கேயாவது முள்ளு வந்து நம்ம காலில் குத்துமா? நாம தானே முள்ள மிதிக்கிறோம். நான் முள்ள மிதிச்சேன்னு உலகத்துல யாராவது இன்னி வரைக்கும் சொல்லியிருக்காளா? அப்போ இந்த திருப்பாவை கேட்டவருக்கு மனத்துல என்ன மாற்றம் வரணும்னா, எந்த ஒரு தப்பா இருந்தாலும் நம் பங்கு என்னங்கிறத முதலில் ஆராய்வோம். அடுத்தவர்களை நாம் பழிச்சொல் சொல்லவே கூடாது. நானே தான் ஆயிடுகன்ட்டா. உடனே ஆண்டாள் பார்த்தா, ஒல்லை நீ போதாய், அப்புறம் ஏமா விரைந்து, ஒல்லைன்னா வேகமாக அர்த்தம், சீக்கிரமா நம்ம கோஷ்டிக்கு நீ வந்துள்ளாமே, உனக்கு என்ன வேறுடையை, இதை விட உனக்கு வேற என்ன வேலைன்னா? அவ சொன்னா, எல்லாரும் போந்தாரோ, எல்லா அடியார்களும் வந்துட்டான்னா நானும் வந்துடுறேனேன்னா. போந்தார் வந்தாச்சு, போந்து எண்ணிக்கொள், வந்து எண்ணி வேணாலும் பாத்துக்கோ, எல்லாரும் இருக்கான்னா. சரி நான் வந்துடுறேன், வந்து என்ன பண்ணணும்னா என்ன பண்ணணும்? வல்லானை கொன்றானை, குவலையா பீடம் என்ற வலிமையான யானையை கொன்றவன், மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை, எதிரிகளையெல்லாம் அழிக்கக்கூடியவன், மாயனை. இந்த இடத்துல மாயன்னா நாம இட்ட வழக்கா நமக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவன். அப்போ குவலையா பீடத்தை அழித்தது போல நமது அகங்காரத்தை அழிப்பான். எதிரிகளை வீழ்த்தியது போல நாம் அவனை அடைவதற்குரிய தடைகளையும் அவனை அழிப்பான். அதுக்கப்புறம் நாம் அவனை அனுபவிக்கும் போது நாம் இட்ட வழக்கா இருப்பான் மாயன். அவனை பாடவா, வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாயின்னு அழைக்க இந்த பெண்ணும் வந்து சேர்ந்துட்டா. அப்போ அந்த கோஷ்டியில பஞ்ச லட்சம் குடின்னார் பெரியவாச்சான் பிள்ளை. அஞ்சு லட்சம் பெண்களும் சேர்ந்தாச்சு. இனி நான்காவது காட்சி, நந்தகோபன் இல்லம் நோக்கி அவர்கள் செல்ல போகிறார்கள். அதுக்கு முன்னாடி இந்த பாட்டையே எந்த ஆழ்வார் பதில் சொல்றவர்னாலே அது ஸ்டைலான மிடுக்கோடு கூடிய திருமங்கை ஆழ்வார் தான். இப்ப இவர்கள் சொல்கிறார்கள், எல்லே இளம் கிளியே இன்னும் உறங்குதியோ. திருமங்கை ஆழ்வார் இளம் கிளி.
ஏன்னா பகவான் அவருக்கு ஒரே ஒரு முறைதான் நாராயண நாமத்தை உபதேசித்தான். இவர் சொன்னதை சொல்ற கிளிப்பிள்ளை மாதிரி நாடினேன் நாடினான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம், நாராயணா என்னும் நாமம், நாராயணா என்னும் நாமம்னு கிளிப்பிள்ளை மாதிரி பத்து தடவை சொன்னார் இல்லையா? இளம் கிளியே இன்னம் உறங்குதியோ. உள்ளேந்து திருமங்கை ஆழ்வார் பதில் சொல்றார், சில் என்று அழையேன் மீன் நங்கை மீர் போதருகின்றேன். நான் நாராயணனை பத்தி பாடிட்டு இருக்கேன் இல்லையா, இப்ப கூப்பிடாதீர்கள், மெதுவா வரேன்னார். இவா சொன்னா உங்களை நம்ப முடியுமா? வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். நீங்க பெருமாளையே எதிர்த்து பேசுவேள், ஏன் இஷ்டப்படிதான் பண்ணுவேன் பேள், பெருமாளை எதிர்த்தே மடல் எடுக்கக்கூடியவர் நீங்கள், சிறிய திருமடல் பெரிய திருமடல் என்றெல்லாம் பாடியவர். அதனால உங்களுடைய கட்டுரை திட்டுரை எல்லாம் எங்களுக்கு தெரியாதான்னா. இவர் திருப்பி சொன்னார், வல்லீர்கள் நீங்களே, நீங்க மட்டும் என்ன சாமான்யமா? ஆண்டாள் நாச்சியாரே, நீங்களும் பகவானை பார்த்து பெண்ணின் வருத்தம் அறியாத பெருமான் இப்படி எல்லாம் சொல்லலையா அப்படின்னு சொன்னவர் யோசிச்சு பார்த்தாராம். திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் எட்டெழுத்து மந்திரத்தின் சாரத்தை உபதேசித்தார். உற்றதும் உன் அடியார்க்கு அடிமைன்னு அடியவர்க்கு நாம் அடியவர்னு சொல்லியிருக்கார். அப்படி இருக்கும்போது இவர்களை நாம பழி சொல்லலாமா? வேண்டாம், நானே தான் ஆயிடுக. எனக்கு எங்க ஆச்சாரியன் சொல்லி கொடுத்தது சொல்லிடுறமா, நானே தான் ஆயிடுக. சரி, தப்பெல்லாம் எம்எல்ஏ இருக்கட்டும்னார். அப்போ ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை? அப்புறம் நீங்க மட்டும் ஏன் தனி ரூட்ல போறேள்? ஆழ்வார்கள்ல எப்போதுமே திருமங்கை ஆழ்வார்னா ஒரு தனி ரூட்டு தான், அப்ப எங்களோட வந்து சேரலாமேன்னார். அதுக்கு திருமங்கை ஆழ்வார் சொன்னார், எல்லாரும் போந்தாரோ? எனக்கு முன்னாடி பதினோரு பேர் வரணும் இல்லையோ, எல்லாரும் வந்தாச்சான்னு கேட்டார். போந்தார், போந்து எண்ணிக்கொள், வந்தாச்சு, நீங்களும் வந்து எண்ணி பாத்துக்கோங்க. மதுர கவிகளையும் நம்மாழ்வாருடைய சேர்த்து நாங்க எழுப்பிட்டோம். ஆக மொத்தம் ஆறாம் நாள்ல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு பதினஞ்சாம் நாள் வரை பாக்கி எல்லாரும் வந்தாச்சு, வாங்கோன்னா. வந்து என்ன பண்ணணும்னார், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடுன்னு எத்தனை ஐ எவ்வளவு அழகா போட்டிருக்கா பாருங்க ஆண்டாள். ஆனை ஆனைன்னு சொல்லி பகவானை பாடுங்கோன்னா பாடிட்டா போச்சு. மான் கொண்ட தோல் மார்வின் மாணியாய் மாவலிமண் தான் கொண்டு தாளால் அளந்த பெருமானை தென் கொண்ட சாரல் திருவேங்கடத்தானை நான் சென்று நாடி நரையூரில் கண்டேனே. முன்னீரை முன்னாள் கடைந்தானை மூழ்த்த நாள் அந்நீரை மீனாய் அமைத்த பெருமானை தென்னாலி மேய திருமாலை எம் மானை நன்னீர் வயல் சூழ் நரையூரில் கண்டேனே. தூவாய புள்ளூர்ந்து வந்து துறைவேழம் மூவாமை நல்கி முதலை துணித்தானை தேவாதி தேவனை செங்கமல கண்ணானை நாவாயுளானை நரையூரில் கண்டேனேன்னு ஆனை ஆனை என்றே தன் ஆச்சாரியனான நாச்சியார் கோவில் நரையூர் நம்பி அவனை பாடி இந்த கோஷ்டியிலே வந்து திருமங்கையாழ்வார் இணைவதாகவும் ரசிக்கலாம். இனி நான்காவது காட்சி, நந்தகோபன் இல்லத்துக்கு எப்படி போனார்கள், நாளை காண்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.